வாய்ப்பு கேட்டிருந்தேன். வரவேற்பதற்கும் சண்டா பண்ணுவதற்கும் வாய்ப்பு தந்தார்கள். மனநிறைவோடு அதை பணியை முடித்தேன்.
அரசியல் ரீதியான சந்திப்பா, அது அரசியல் ஏதாவது விவாதிக்கப்பட்டதா?
இந்த சந்திப்பில் அரசியல் எதுவும் இல்லை.
இல்ல, நீங்க நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பா டெல்லி செல்ல வாய்ப்பு இருக்குதா? சந்திச்சு பேசுறது
வாய்ப்புகள் வரும்போது உறுதியாக டெல்லி செல்வேன்.
இதுவரைக்கும் அழைப்பு எதுவும் விடுக்கப்படலையா? இதுவரைக்கும் எதுவும் அழைப்பு கொடுக்கப்படலையா?
முதல்ல கேள்வியே பதில் இருக்கு.
நீங்க பிரதமர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்ததாக வந்து சொல்றாங்க.
அதாவது
அது எது தொடர்பான அந்த கடிதம் என்று தெரிஞ்சுக்கலாங்களா?
பொதுவாகவே நான் சந்திக்கும் போதெல்லாம் வாழ்த்து கடிதத்தை அவரிடம் தருவேன். நலமுடன் இருக்க வேண்டும் என்று வாழ்த்து கடிதம் தருவேன்.
சார்,
சிரிக்கிறீங்க?
நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு, நான் பல கூட்டங்களில் ஒவ்வொரு மாவட்ட கூட்டங்கள் நடந்து முடிந்து செய்தியாளர்கள் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களை பார்க்கும் போதெல்லாம் 10 ஆண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய திருநாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு திட்டங்கள், தொலைநோக்கு பார்வையோட திட்டங்களை இங்கு ஆரம்பித்து அவரே தொடங்கி வைத்திருக்கிறார். உலக நாடுகளில் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கின்ற 80% நாடுகள் நம்முடைய இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்து பெருமித்து இருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமருடைய கடமையை, அவருடைய செயல்திறன், அவருடைய சுறுசுறுப்பு, அவருடைய பணி திட்டமிடுதல், முடிக்கின்ற பணிகளை பார்த்து, உதாரணத்திற்கு சந்திரயான் சென்றிலிருந்து நம்முடைய இந்திய திருநாடு மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்களால் உச்சத்திற்கு தொடுகின்ற நிலை இப்போது இருக்கிறது.
இல்லை, இப்போ கடந்த ஆட்சியில வந்து சொன்ன ரகசியங்களை வெளியிட்டா திரு எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்வன் சொல்லியிருந்தீங்க. அது என்ன ரகசியம் சார்?
அது ரகசியம்னு சொல்லிட்டேன், எப்படி வெளியே சொல்ல முடியும்?
இல்ல, அது வெளிப்படுத்தக்கூடிய தருணம் இல்லையா?
அது அதனாலவே ரகசியம்னு சொன்னேன் நான்.
அது எப்போ வெளிப்படுத்துறது? சார், இப்ப நீதிமன்ற தீர்ப்பு
இல்ல, அது ஒரு அரசு சம்பந்தமான இது, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்திதான் ஆகணும்.
தெரியப்படுத்தவரிடம் தெரியப்படுத்துவேன்.
ரகசியத்தை சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அது ஆட்டோமேட்டிக்காக வரும், பின்னால வரும், பின்னால வரும்.
ஜனவரி 19 வழக்கு விசாரணைக்கு வரேன்னு சொன்னீங்க. இன்னும் நம்பிக்கை இருக்கா உச்ச நீதிமன்றம் உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு வரும்?
கடைசி வரை வழக்கு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. கீழே இருந்து உச்ச நீதிமன்றம் தான் நீதியான தீர்ப்பை வழங்க இருக்கிறது. அந்த தீர்ப்பில் எங்களுக்குரிய நியாயமான புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதிக்கு நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, கடந்த மாதம் 26ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டினாங்க. இந்த முறை எந்தவித பதட்டம் இல்லாம நாங்க பொதுக்குழுவை வந்து திட்டமிட்டபடி நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லியிருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு இல்ல, அந்த அப்ப நடந்த பொதுக்குழுவில் யாரெல்லாம் வந்து உட்கார முன் 6 மணிக்கு வந்து உட்கார வைத்தாலும் உங்களுக்கு தெரியும்.
அவருக்கும் உங்களோட பதில்.
யாரெல்லாம் தண்ணி பாட்டில கொண்டு எரிஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்களாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அவ்வளவுதான்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளர் பதவி விலகுற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
தொடரும்,
தொண்டர்களின் ஒரு பகுதியாக வந்து சசிகலா அவர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தொடரும். ஏற்கனவே நான் அதற்கு பலமுறை பதில் சொல்லியிருக்கிறேன். உறுதியாக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் விரும்பினால் நான் சந்திப்பேன்.
தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தை வந்து அமமுக வந்து கைப்பற்றிட்டாங்க.
அது தவறான செய்தி.
இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
இன்றைக்கு அங்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அந்த அலுவலகத்தை நாங்களும் அமமுகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று
சார், இப்போ டிடியோட சேர்ந்து துணை பயணப்படுத்த சொல்லியிருக்கீங்க. வர நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எவ்வளவு
உறுதியாக அமமுகவுடைய பொதுச் செயலாளர் டிடி தினகரனுடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் பணி செய்வோம். தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம்.
இடம் ஏதாவது கேட்குறதா, எவ்வளோ எத்தனை இடத்துல போட்டியிடுறது ஏதாவது?
அதெல்லாம் உங்களை கூப்பிட்டு தான் முதல்ல சொல்லுவோம். பத்திரிகை செய்திக்கு
அமமுகவோட இணைந்து போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து பாஜகவும் வருவதற்கான சூழல் இருக்குங்களா?
சூழல் இருக்கு, நல்ல சூழல் இருக்கிறது. இணைந்து பணியாற்றுவதற்கு நல்ல சூழல் இருக்கிறது.
நீங்க முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பு சொன்னீங்க, பாஜக வந்து கூட பேசிட்டு இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை திடமா இருக்கா, உறுதியா இருக்கா, எப்பொழுது வெளிப்படும்?
இந்த செகண்ட் இந்த நிமிஷம் வரைக்கும் தொடரில் இருக்கின்றோம்.
அகில இந்திய அளவுலயே இல்ல மாநில அளவுல?
அகில இந்திய அளவில்
அதிமுகவுல இருந்து பாஜக கூட்டணி வெளியே போயிருச்சு, சிறுபான்மையில ஓட்டு எங்களுக்கு தான் சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு சொல்றாங்க.
அது சுத்த பொய்.
சார், கொங்கு மண்டலம் உங்களுக்கு தான் சொல்றீங்க, எதன் அடிப்படையில் சொல்றீங்க? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்வதற்கான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
அவங்க மேல கடுமையான வெறுப்பு இருக்கு மக்கள்கிட்ட, அவங்ககிட்ட எல்லாம். ஏன்னா தலைவர் வகுத்து தந்த வதிய சட்ட விதியை மாற்றுவதற்கு இடமில்லை என்று அவரே சட்ட விதியை வகுக்கின்ற பொழுது ஒரு இறுதியான முடிவை அதில் வச்சிருக்காரு. அதை போய் மாற்றுறதுக்கு யாருக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. 50 வருஷம் அந்த இரு தலைவர்களுக்கு தெரியாது, அவர் தெரிஞ்சிருச்சா?
திமுக ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்குது. இது வரைக்கும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல வந்து எந்த விதமான தீவிர நடவடிக்கை இல்லை.
நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். அந்த கொடநாடு கொள்ளை கொலை நடைபெற்றது. திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது நடந்தது. அப்பொழுது நாங்கள் தர்மயுத்தம் நடத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுதே கடுமையான அறிக்கையை நான் அப்பொழுதே வெளியிட்டிருந்தேன். உண்மையான குற்றவாளிகளை மாண்புமிகு அம்மாவுடைய இல்லத்திற்கு நுழைகின்ற தைரியம் யாருக்கு இருக்கிறது? அங்கே கொலை நடந்திருக்கிறது, தொடர்ச்சியாக 6 கொலை நடந்திருக்கிறது. இதை விரைவாக கண்டுபிடிப்பதுதான் ஒரு மாண்புமிகு முதலமைச்சருக்கு உரிய பணி கடமை. அதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன் அறிக்கையின் வாயிலாக.
அது காலக்கெடுவில் இது வரைக்கும் அதிமுக திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு நடவடிக்கை.
அது அப்பயே நடைபெறல, இப்பயே நடைபெறல. 2 பேரும் எதிர்த்தது நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
அந்த சம்பவம் வந்து கொடநாடு சம்பவம் வந்து ஆட்சியில் இருக்கிறதுல நடந்தது. அப்ப நீங்க
நான் ஆட்சியில் இல்லை, அப்படி இல்லை, ஆட்சியில் இல்லை, அது இல்லை. அவங்க நடந்தது ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் நாங்கள் இணைந்தது ஆகஸ்ட் மாதம். இல்லை,
அதுக்கு பின்னாடி சேர்ந்ததுக்கு பின்னாடி
வலியுறுத்தலையா அப்ப ஆட்சியில அதுக்கப்புறம் 4 வருஷம் எழுதி இருக்கிறாங்க.
எத்தனை நேரம் சொல்றதுங்க? போய் போய் செக்ரட்டரியில் போய் அவர் ரூம் சேம்பருக்கு போய் தேவையில்லாமல் கெட்டவர் வருதுங்க, அது முதல்ல விரைவாக முடியுங்கன்னு சொல்லி.
சார், மருத்துவர் ராமதாஸ் வந்துட்டு சிஎம் பார்த்துருக்காங்க, அதை பத்தி எப்படி சார்?
யாரு
மருத்துவர் ராமதாஸ் வந்துட்டு சிஎம் பார்த்துருக்காங்க.
அவர்கிட்ட கேட்கணும்.
அதிமுக தலைமை அலுவலகத்தை எட்டி உதவியால தான் நீங்க அதிமுக வேட்டியை கட்ட முடியல, கொடியை பயன்படுத்த முடியல திரு டி ஜெயக்குமார் சொல்றாரு.
எட்டி உதைத்தது யார் என்பது போலீஸோட ரெக்கார்டில் இருக்குது. நாங்கள் வந்து 23ஆம் தேதி நடந்த பொதுக்குழு, அப்போ வந்து அக்கிரமம் அநியாயம் இருந்து நடந்தது. 11ஆம் தேதி நடந்த பொதுக்குழுவில் எங்களுக்கு எங்களுடைய இசையை பற்றி முழுமையாக அந்த பொதுக்குழுவில் அழைப்பதில் அனுப்பப்படவில்லை. அதனால் எதேச்சையாக நடத்துகிறார், அதனால் அது பொதுக்குழு அல்ல என்ற முடிவு செய்து நாங்கள் தலைமை கழகத்திற்கு அமைதியாக எங்களுடைய கார்களில் பயணித்துக் கொண்டிருந்தோம். தலைமை கழகத்திலும் இந்தியன் பேங்குக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. நாங்கள் இந்தியன் பேங்க் அருகில் சென்ற பொழுதே எங்கள் மீது வன்முறை தாக்குதல் நடைபெற்றது. அதுதானே உண்மை. அது எல்லா கிளிப்பிங்லையும் இருக்கு. அது சிசிடிவியில் கேமராவில் இருக்குது, போலீஸ் கேமராவில் இருக்குது, போலீஸுங்க கூட வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களே இருக்குது. 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நாங்கள் வருவதற்கு முன்பாகவே காலையில் 8 மணிக்கே வந்து நாங்கள் வருவது தெரிஞ்சு கூட்டிட்டாங்க. எங்கள் வெளிக்கேட்டை தலைமை கழக வெளிக்கேட்டை போட்டு 300 பேர் சேரை போட்டு உட்காந்துருக்காங்க நடு ரோட்டில், மறிச்சு ரோடை மறிச்சு. இதுதான் நடந்தது. உங்களுக்குலாம் இருந்தீங்களே, நீங்களா பார்த்தீங்களா? அது பார்த்துட்டு திரும்ப திரும்ப எங்களை கேள்வி கேட்டால் எப்படி? நீங்கள் தான் சாட்சி, உங்களுக்கு தான்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து 2 கோடி ரூபாய் கடன் கேட்டாங்க.
கடன் இல்லைங்க ஐயா, நான் என்னங்க நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பல கூட்டத்திற்கு முழுமையான விளக்கம் தந்துருக்கேன்.
அப்படியே இருக்கும்போது
சொல்றது பொதுக்குழுலே வாசிச்சிருக்கேன், நான் நல்லா கேட்டுங்க முழுமையா. மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருக்கு 2 கோடி ரூபாய் ரெக்கார்டர் பூர்வமாக கட்ட வேண்டியிருந்தது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை கேட்டார்கள். கட்சி பணியிலிருந்து கொடுங்க பன்னீர்செல்வம், நான் ஒரு வருடத்தில் அதை திருப்பி கொடுத்து விடுவேன் என்று சொன்னார்கள். நான் காசோலையமாக கொடுத்தேன். கொடுத்ததும் அதற்கு அடுத்து நடைபெற்ற பொதுக்குழுவில் நான் வாசித்திருக்கிறேன். பொருளாளர் என்ற முறையில் அந்த வரவு செலவு கணக்கு வரும்போது மாண்புமிகு அம்மாவுக்கு 2 கோடி ரூபாய் காசோலை மூலம் தந்ததை வாசித்திருக்கிறேன். மீண்டும் மாண்புமிகு அம்மாவில் பொதுக்குழு அந்த பொதுக்குழு முடிஞ்ச பிறகு கொடுத்துட்டாங்க, செக்காக கொடுத்து வச்சு அது வரவாயிருச்சு அக்கௌண்ட்டில். அதுக்கு அடுத்து நடந்த பொதுக்குழுவிலையும் நான் வாசிச்சிருக்கேன். பொருளாளர் என்ற முறையில் வரவு செலவு வருஷம் வருஷம் நான் வாசிப்பேன்ல. இப்போ அந்த அநியாயமாக நடந்த பொதுக்குழு அப்போதான் என்னை வாசிக்க விடலை, அதுக்குள்ளே கூட்டத்தை முடிச்சுட்டாங்க அவங்களாம். அந்த பொதுக்குழுவையும் நான் கொடுத்தது கட்சியிலிருந்து கொடுத்ததையும் நான் பொதுக்குழுவில் வாசிச்சிருக்கிறேன். திரும்பவும் அம்மா அவர்கள் திருப்பி செலுத்தியதையும் நான் பொதுக்குழுவில் வாசித்திருக்கிறேன். இவ்வளவு பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
இப்ப போட்டிருக்க இதனாலும் சரியா?
இந்த ஆண்டு வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க பொதுக்குழுல 260 கோடி ரூபாய் கணக்கு காமிச்சிருக்காங்க. அதுல எதுவும்
260 எங்க இருக்கு? 260 சார்?
26ஆம் தேதி நடந்த பொதுக்குழுல அவங்க
அவங்க பொறுப்பேற்றிருந்து அண்ணன் சீனிவாசன் பொருளாளர் ஆனதிலிருந்து வரவு செலவு கணக்கை அவர்கள் நாங்கள் கேட்கப் போகிறோம் கோர்ட் மூலியமாக. அதற்கு அவருக்கு தக்க பதில் சொல்லி ஆக வேண்டும்.
பூரா மிஸ்அப்ரோப்ரியேஷன் நடக்குது.
தலைமை கழகத்துக்கு
தமிழக அரசு பொங்கல் தொகுப்பு அறிவிச்சிருக்குது. 1000 ரூபாய் ரொக்கம் எதுவுமே அறிவிக்கல.
பத்தாது என்று ஏற்கனவே நான் அறிக்கை மூலம் எழுதியிருக்கேன். 3000 கோடி ரூபாய் 3000 ரூபாய் தர வேண்டும் என்று அறிக்கை விட்டிருக்கேன்.
பொங்கல் தொகுப்பு அறிவிச்சிட்டாங்க, ஆனா 1000 ரூபாய் ரொக்கம் இல்லை, வெறும் தொகுப்பு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க.
அவங்களை தான் கேட்கணும். நீங்கள் நிறைவா இல்லை, அது மக்களுக்கு நிறைவாகவே இல்லை. அம்மா இருக்கும்போது என்னென்ன கொடுத்தாங்க, என்னென்ன கொடுத்தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மக்கள் மனமகிழ்ச்சியோடு வாங்கிட்டு போனாங்க. பொங்கலை இனிப்பாக கொண்டாடினாங்க.
சார், சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் தோல்வி இருந்ததுன்னு சொல்லிட்டு, சென்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட அதிமுக கூட்டணி இருந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தை ஜெயிக்க முடியும்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போ வந்து எடப்பாடி வந்து பிஜேபி கிட்ட வெளியே வந்த பிறகு சிறுபான்மை இயக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு எடப்பாடி வந்து சந்திக்கிறாங்க. இப்போ எஸ்டிபி நடத்தக்கூடிய மாநாட்டு கூட eps அழைப்பு கொடுத்துருக்காங்க. உங்களை யாருமே வந்து பார்க்கல, எப்படி பார்க்குறீங்க?
சார், தேர்தல் முடிவு வந்த பிறகு உண்மை நிலை தெரியும். உறுதியாக இது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல், மாண்புமிகு பாரத பிரதமர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும். மீண்டும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டினுடைய பிரதமராக வருவார்கள்.
அதிமுக கூட பாஜக கூட்டணியில மீண்டும் பொதுக்குழு அறிவிச்சிருக்காங்க. இது சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? இது எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு?
அதிமுக
திரு எடப்பாடி பழனிசாமி.
சாதகம் இருந்த மாதிரி இனிமேல் தேர்தல் வந்ததுக்கு பிறகு தெரிஞ்சுக்க.
நீங்க எல்லா பத்திரிகையும் எழுதிட்டீங்க, எல்லா பத்திரிகையும் நீங்க எழுதிட்டீங்க. அதிமுகவுக்குள்ள பழனிசாமிக்கு இது எதிரான தீர்ப்பு வரும் என்று.
சரி சார், பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருக்குமே சிறுபான்மையினர் ஓட்டு வந்து கிடைக்க மாட்டேங்குது. நீங்க வந்து இப்போ பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு உண்டான சிறுபான்மையினர் ஓட்டு.
ஏன் உத்தரப்பிரதேசத்தில் 38% சிறுபான்மை மக்கள் தான். அங்கே இப்போ எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, எவ்வளோ ஆதரவு இருக்குது. மிகப்பெரிய ஊர்வலமே, ரோட் ஷோவே இஸ்லாமிய பெருமக்கள் நடத்தி காட்டினார்.
சார், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எந்தெந்த அரசியல் கட்சிகள் ஆதரவாக இருக்கு?
சார், எங்களுக்கு அனைத்து அரசியல், எங்களோடு இணக்கமான அரசியல் கட்சிகளோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அது முடிவு பெற்றவுடன் உங்களுக்கு அறிவிப்போம்.
ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு உங்களுக்கு அழைப்பு இருக்கா? நீங்க பங்கேற்பீங்களா?
அழைப்பு கொடுப்பதற்காக நேரம் கேட்டிருந்தார்கள். போன டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இன்றில் நாளை வருவதாக சொல்லியிருக்கிறார்.
பங்கேற்ப.
சார், அமமுக சசிகலா நீங்க கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா சார்? அமமுக சசிகலா
7 வருஷம்
3 பேர் மட்டுமா?
தேர்தல் கூட சேர வாய்ப்பு இருக்கா?
3 பேர் மட்டுமா?
எல்லாரும் எல்லாருக்குமே நல்ல விருப்பம்.
தேர்தல் கூட்டணி
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க. உங்கள்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் கூட்டணி அமைப்போம்.
சரி,
எப்போ பழனிசாமி ஜெயிலுக்கு போவாருன்னு கேட்கவே இல்லை.
நன்றி நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்து சொல்லிருக்கிறேன்.
இல்ல, நீங்க லேட்டா வந்துட்டீங்க. இல்ல, நீங்க லேட்டா வந்துட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஐயா, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏங்க ஐயா கேளுங்க, அண்ணன் சொல்றாரு.